வணக்கங்க. நான் அபுதாபிக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அபுதாபியில் 5ஆம் தேதி அக்டோபர் ஈவெண்ட்டு, 2ஆம் தேதியிலேருந்து அங்கே இருப்பேன். என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக ஈவெண்ட்டுக்கு வாங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் சீட்டை புக் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் என்னோடய அபுதாபி ப்ரோக்ராம் பற்றி தெரியும்னா கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஆக்சுவலி முதல்ல நல்ல நியூஸை பேசிடுவோம். கோல்டு வரலாறு காணாத அளவு ஏறி இருக்குது. 7060ன்னு மெட்ராஸில் சொல்கிறாங்க. பாம்பேலலாம் 7080, 7100 வரைக்கும் போயிடுச்சு. அப்படின்னா ஜிஎஸ்டி சேர்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 7300 ரூபா ஒரு கிராமுக்கு போயிடுச்சு. ஸோ அம்மையார் ரேட் கட் பண்ணி ஏறி அதுக்கு மேலே ஒரு 250 300 ரூபா ஏறிடுச்சு. இப்போ அம்மையார் ரேட் கட் பண்ணலைன்னா 7500 கோல்டு தாண்டி இருக்கும். கோல்டு கண்டிப்பாக நம்ம சொல்கிற 8500க்கு போகும். நீங்கள் கோல்டை கன்சிடர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதோட பெட்டராக ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்காது. இதை மட்டும் டைரெக்டாக மட்டும் கோல்டில் இல்லை, கோல்டு ரிலேட்டடாக பல இடத்துல நம்ம பொசிஷன் எடுத்து வச்சுருக்கோம். எல்லாமே நல்லா தான் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ட்ரேடை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நேற்று ரூபா ரொம்ப வீக்காச்சு. ரூபா 83.67 லோவஸ்ட் க்ளோஸ். மற்ற கரன்சிலாம் ஸ்ட்ரென்தன் ஆச்சு, இந்தியன் ருபி கீழே விழுந்துட்டுருக்கு. இது ஒரு பெரிய இம்பார்ட்டன்ட் நியூஸ், இதை நீங்கள் கவனிக்கணும். இதனால் நம்ம ஃபார்மா, ஐடி, பஜாஜ் ஆட்டோ இது மாதிரி ஸ்டாக்குக்கெல்லாம் நற்செய்திகள். இது நம்ம நல்லா லாபம் சம்பாதிக்கலாம். இதெல்லாம் பின்னாடி உங்களுக்கு யூஸ் வரும். ருப்பி அண்டர் ப்ரெஷர் இருக்கும். ஆர்பிஐ எவ்வளோ நாள் காப்பாற்றுன்னு தெரில. அடுத்த பாலிசி மீட்டில் ஆர்பிஐ ரேட் கட் பண்ணிட்டுனா ரூபா விழும். கோல்டு 2600 தாண்டிடுச்சு ஸ்பாட்லேயே. அதனால் கோல்டு ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்கு. ஸோ இதை பற்றி நம்ம கவலையே பட வேண்டாம். It's a clear win win trade. அடுத்தது லார்சன் அண்ட் டியூப்ரோ பற்றி ஒரு நியூஸு. இந்தியாவில் அவங்க பெருசாக கான்ட்ராக்ட் கிடைக்காட்டாலையும் மிடில் ஈஸ்டில் 15,000 கோடி அவங்களுக்கு கான்ட்ராக்ட் வந்திருக்கு. அதனால் எல்என்டி குப்புனி ஏறி இருக்குது. பட் எல்என்டி நான் சொல்கிற மாதிரி main holding company for 2-3 software companies. Tata Sons கையில் 2-3 சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்கிற மாதிரி இவங்ககிட்ட கம்ப்ளீட் கண்ட்ரோலில் 2-3 சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்குது. அந்த கேஷ் ஃப்ளோ இவங்களை காப்பாற்றிக்கிட்டே இருக்கும். அதனால் எல்என்டிக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்கு, வெளிநாட்டு ஆர்டர். இவங்க சூப்பராக பண்ணுவாங்க. அடுத்தது அதே பவர் செக்டரில் நேற்று டாடா பவரை பற்றி இந்த டிரான்ஸ்ஃபார்மர் ப்ரீதிங் டெக்னாலஜியில் ஒரு பேட்டன்ட் வாங்கியிருக்காங்கன்னு சொன்னேன். இன்றைக்கி மகாராஷ்டிராவில் 15,000 கோடி கிட்ட ஒரு ஆர்டர் வந்திருக்கு. லைஃப் டைம் ஹை போயிடுச்சு, 480 தாண்டிடுச்சு. பவர் செக்டரில் இது வைர ஊசி, இது கிட்ட போகாதீங்க. அடுத்தது Hyundai IPO. Hyundai IPO clear ஆயிடுச்சு. ஹூண்டாய் ஐபிஓ வந்து நவம்பர் மாதத்தில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நவம்பர்லேயே ஸ்விக்கியும் ஒரு 10,000 கோடிக்கு ஐபிஓ போட போகிறாங்க. அமிதாப் பச்சன், ராகுல் டிராவிட், ஜஹீர் கான் இது மாதிரி பல செலிப்ரிட்டிஸை ஸ்விக்கியை வந்து ஆங்கர் இன்வெஸ்டர்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஸ்விக்கியும் ஐபிஓவில் போடும். ஹூண்டாயை பொறுத்த வரைக்கும் இது ஒரு லாட்ரி சீட்டு. ஸ்விக்கியும் இன்றைக்கி இருக்கிற நிலைமையை பார்த்தா ஒரு லிஸ்டிங் கெயின் கிடைக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் நீங்கள் மங்காத்தா லாட்ரியில் 1 2 3 நாடி லாட்ரியில் கிடச்சா அன்றைக்கே நீங்கள் விற்றீங்கன்னா லாபம். ஹூண்டாயை லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணலாம். ஸ்விக்கியை லாங் டேர்ம் ஹோல்டுக்கு எனக்கு நம்பிக்கை கிடையாது. பட் சாய்ஸ் உங்களுது. பட் ரெண்டுத்துலேயுமே லிஸ்டிங் கெயின். இன்றைக்கி இருக்கிற நிலைமை அடுத்த 1.5 மாதம் கண்டினியூ ஆச்சுன்னா அந்த லிஸ்டிங் கெயின் அதில் நிச்சயமாக கிடைக்கும். இது உங்களுக்கு நற்செய்தி. அடுத்தது ஹெச்டிஎஃப்சி பேங்கை பற்றி பல நியூஸ் வந்தது. அதில் வந்து எப்படி அவங்க வந்து லோன் புக்கை விற்றுட்ருக்காங்கங்கிற செய்தி வந்தது. போன வாரம்தான் உங்கள்கிட்ட 10,000 கோடிக்கு ஆட்டோ லோன் விற்கிறதா சொன்னாங்க. இப்போது இன்னொரு பெரிய tranche available for sale, auto loans and mortgage loan. So ஓவராலாக லோன் புக்கை விற்று கிரெடிட் டு டெபாசிட் ரேஷியோவை கண்ட்ரோலில் கொண்டு வராங்க. இதை தவிர வேறு வழி கிடையாது. இதை இவங்க பண்ணி தான் ஆகணும். ஸோ இது ஹெச்டிஎஃப்சி நியூஸு. அவங்களோட ஒரு சப்சிடரி இருக்குது ஹெச்டிபி ஃபைனான்ஷியல்னு. அவங்களும் பப்ளிக் இஷ்யூ போட போகிறாங்க, ஐபிஓ. இப்போ உலகத்தில் இன்னொரு கம்பெனி எல்ஜின்னு இருக்குது. எல்ஜியும் இந்தியாவில் பணம் ஃப்ரீயாக கிடைக்குது, நம்ம இந்தியாவில் லிஸ்ட் பண்ணி பணத்தை எடுக்கலாம்னு எல்ஜியும் இந்தியாவிலேருந்து பணத்தை வெளில எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. அவங்க ஐபிஓவும் வரப்போகுது. ஸோ 3 பெரிய IPO confirmed, Swiggy, Hyundai and LG. ஸ்விக்கிக்கு மட்டும்தான் பணம் தேவை, மற்ற 2 கம்பெனிக்கு பணம் தேவையில்லை. இருந்தாலும் அவங்க போடுறாங்க, பணத்தை வெளில எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்த பெரிய செய்தி வந்து டாடா மோட்டார்ஸு இன்றைக்கி கரெக்டாக இருக்குது. டாடா மோட்டார்ஸ் கரெக்ட் ஆனதுக்கு காரணம் ஒன்றும் கிடையாது. நிறைய பேருக்கு டிவிஆர் கன்வெர்ட் ஆகி ஸ்டாக் வந்திருக்கு, அதை விற்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் கன்சிடர் பண்ணுறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. 10 வருஷம் சும்மா இருப்பீங்கன்னா இதை நீங்கள் கன்சிடர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல கெயின்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து 55 பாயிண்ட் டவுனில் இருக்குது. பேங்க் நிஃப்டியும் பேர்லி பாசிட்டிவ்ல இருந்தது. கோல்டு ஏறி இருக்குது. ஸோ இன்றைக்கி இதுதான் செய்தி. மெயினாக வந்து நிறைய ஸ்டாக்கு கரெக்ட் ஆகிருக்கு. நாட்கோ கரெக்டாக இருக்குது, டாடா மோட்டார்ஸ் கரெக்டாக இருக்குது, ஐடிஎஃப்சி கரெக்டாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணலாம். ஃபாரின் நியூஸ்லேயும் பெரிய டெவலப்மெண்ட் இருக்குது. இன்டெல் வந்து என்ன பண்ணியிருக்காங்கங்கிற ஒரு செய்தியை பேசுவோம். இன்டெல் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஃபவுண்ட்ரி பிஸ்னஸை ஒரு புது சப்சிடரியாக மாற்றுறாங்க, அதை லிஸ்ட் பண்ணிக்கலாம்னு. அமேசானோட ஒரு ஏஐ சிப் டிசைன் அண்ட் ப்ரொடக்ஷனுக்கு ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் டைஅப் பண்ணியிருக்காங்க. அடுத்தது என்ன பண்ணியிருக்காங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி அவங்க வந்து யூரோப்பு மற்ற இடத்துலலாம் பண்ண வேண்டிய கேபிட்டல் எக்ஸ்பேன்ஷன் பிஸ்னஸை நிறுத்தி வச்சுருக்காங்க. அதில் பெருசாக கேபிட்டல் கெயின்ஸ் பண்ண போகிறது இல்லை. ஸோ அந்த கேபிட்டல் இன்டென்சிவ் பிஸ்னஸ்லாம் இப்போதைக்கு வேணாம் அப்படின்னு நிறுத்தி வச்சுருக்காங்க. அண்டு அமேசானோட இந்த டைஅப்பும் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட்டில் ரெண்டு புரளி நியூஸு. ஒன்று வந்து குவால்காம் வந்து நாங்கள் உங்களை வாங்கிக்கிறோம், ஃப்ரெண்ட்லி டேக் ஓவர் பண்ணலாமா அப்படின்னு ஆஃபர் கொடுத்ததா பேச்சுவார்த்தை இருக்குது. குவால்காம் இதை ஆஃபர் பண்ணோன்னா அப்போலோன்னு ஒரு பெரிய ப்ரைவேட் ஈக்விட்டி பிளேயர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் தான் ஒரிஜினலாக மைக்ரோ சிப் பிளேயர், ஏதோ போனால் போகிறது உங்களுக்கு பேட் டைம்ஸ் வந்துருச்சு, இந்த பேட் டைம்ஸில் வந்து நாங்கள் கூட இருக்கோம், இந்த லோ ரேட்டில் $5 பில்லியன் வரைக்கும் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு தயார், நீங்கள் கேபிட்டல் ரைஸ் பண்ணி திரும்பி ப்ராப்ளமை சால்வ் பண்ணலாம் அப்படின்னு அப்போலோ சொல்கிறாங்க. ஆனால் இது ரெண்டுத்தை பற்றியும் ஒன்றும் நியூஸ் இல்லை. பட் இது ஒரு நல்ல வேல்யூ. 10 வருஷம் சும்மா இருப்பீங்கன்னா இதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும் மேலேயும் கீழேயும் போயிட்டு இருக்குது மார்க்கெட்டு. நவம்பரில் திரும்பி ரேட் கட் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற பெட்ஸு ஆரம்பிச்சிருச்சு. நவம்பரில் ரேட் கட் இருக்காதுங்கிற மாதிரி தான் செய்தி. ரேட் கட் பண்ணாங்கன்னா இது குப்புன்னு இது ஏறிடும். எது கோல்டு இன்னும் ஃபாஸ்ட்டாக ஏறும். நவம்பர் இல்லாமல் டிசம்பரில் தான் ரேட் கட் வரும்னு என்னோட எதிர்பார்ப்பு. இது வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் வந்திருக்கிற நியூஸு. தமிழ்நாட்டில் வந்து ஃபாக்ஸ்கான் அப்படிங்கிற கம்பெனி டிஸ்பிளே யூனிட் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி ஃபோனுக்கு போடுற டிஸ்பிளே யூனிட்டு அது தமிழ்நாட்டில் ரெடி பண்ண போகிறாங்க. அதில் $1 பில்லியன் தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறதா செய்தி வந்திருக்கு. ஆல்ரெடி டாட்டாஸும் தமிழ்நாட்டில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஃபாக்ஸ்கான் முதலையே தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணது. ஸோ தமிழ்நாடு வந்து மொபைல் ஃபோன் மேனுஃபேக்சரிங்க்கு ஒரு பெரிய ஹப்பாக வரப்போகுது. இந்தியாஸ் நம்பர் 1 ஹப்பாக வரப்போகுது. கோயம்புத்தூரில் போட வேண்டிய செமிகண்டக்டர் ஃபேபை தான் தூக்கி குஜராத் துலேரா கொடுத்துருந்தாங்க. அது இங்கே வந்திருந்ததுன்னா இன்னும் பெருசாக ஈகோ சிஸ்டம் இருக்கும். பட் அதை பற்றி கவலைப்படாமல் நம்ம ஒர்க் பண்ணுவோம். டெஃபினட்டாக தமிழ்நாடு ஒரு மேஜர் எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் பிளேஸாக வரப்போகுதில், அதில் எந்த சந்தேகமும் நம்மளுக்கு வேண்டாம். இப்போ வந்து இன்னொரு செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி F&O பற்றி செபி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செபி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பார்த்ததில் 3 வருஷத்தில் ரீட்டைல் ட்ரேடர்ஸு இந்தியாவில் 1,80,000 கோடி F&O ஆப்ரேஷனில் விட்டுருக்கிறாங்க. இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் FIIஸும் சில இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவிலும் ஆல்கோ ட்ரேடிங் யூஸ் பண்ணி ஒரே வருஷத்தில் 60,000 கோடி சம்பாதிச்சிருக்காங்க. மீதி டேட்டா தேடிட்டு இருக்காங்க. இந்த 60,000 கோடி F&Oவில் சம்பாதிச்சது அப்படியே ரீட்டைல் லாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரீட்டைல் வந்து லாஸ் பண்ணதை FII ஸ்மார்ட்டாக பணத்தை பண்ணி வெளில போயிட்டே இருக்கிறோம். ஸோ ஆக்சுவலாக FII லாஸ்ன்னு நம்ம நினைக்கிறோம். F&O மார்க்கெட்டில் ஆக்டிவாக இருந்து ரீட்டைல் ட்ரேடருக்கு கவுண்டராக இருந்து ப்ராஃபிட் சம்பாதிச்சதை நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இதில் ஜேன் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஒரு எஃப்ஐஐ ரொம்ப ப்ராமினென்ட்டு. 3 வருஷத்தில் இந்தியாவிலேருந்து 1,80,000 கோடி போனதாக செபி சொல்கிறாங்க. இதே சமயத்தில் ஜீரோடா வந்து அவங்க ஃபைனான்சியல்ஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 8,000 கோடி அவங்க ப்ரோக்கரேஜ் அண்ட் அதர் இன்கமில் ஏர்ன் பண்ணியிருக்காங்க. 4,000 கோடி லாபம் சம்பாதிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பியூர் அண்ட் பியூர் ட்ரேடிங்கில் வந்து சம்பாதிச்ச காசு. அவங்க வந்து இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கறத பார்த்தா மேபி அவங்களும் பப்ளிக் இஷ்யூ ஆக போகிறாங்க. ஜீரோடா என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களோட ட்ரேடர்ஸ்லாம் வந்து லாபத்தில் இருக்காங்க. அது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா எஃப்ஐஐஸ் வந்து பல ஹை அண்ட் ப்ரோக்கர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பேசிக்லி ஜீரோடா காசு பண்ணிடுச்சு, எஃப்ஐஐ காசு பண்ணிட்டான், ரீட்டைல் இன்வெஸ்டர் வாங்கி விட்ருக்குறான். பட் இது மார்க்கெட் இறங்குற வரைக்கும் உங்களுக்கெல்லாம் புரியாது. மார்க்கெட் இறங்குமா அப்படிங்கிற கேள்விக்கு என்னை ட்விட்டரில் நிறைய பேர் கேட்டதுக்கு நான் பதில் சொன்னேன். மார்க்கெட்டில் லிக்விடிட்டி தான் ப்ராப்ளம். லிக்விடிட்டி எப்படி ஏறுங்கிறத யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இப்போ டயர் 2, டயர் 3, டயர் 4 டவுன்லாம் எல்லாரும் ஸ்டாக் மார்க்கெட்டில் எய்தர் F&O மூலமாகவோ இல்லை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாகவோ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. எஸ்பெஷலி ஸ்மால் கேப்பு, அது மாதிரி மிட் கேப் ஸ்பேஸ் ரொம்ப ஓவர் ஹீட்டடாக இருக்குது. ஓவராலாக ஒரு பெரிய கரெக்ஷன் டியூ. ஆனால் என்ன ப்ராப்ளம்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸு நிறைய காசு இருக்குது. Even Parag Parikh fund, which is most conservative ஃபண்ட்ட நிறைய காசு பணம் இருக்குது. அதனால் அவங்க எல்லாரும் வாங்குவாங்க. அதனால் ஒரு பெரிய ஃபாலு உடனே வராது. அதுக்கு வந்து கன்சிஸ்டன்ட் செல்லிங் வேணும். இல்லாட்டா மார்க்கெட்டில் கம்ப்ளீட்டாக ஒரு பேட் நியூஸ் வரணும். அது மாதிரி இப்போ ஒன்றும் தெரில. நம்மளை பொறுத்த வரைக்கும் 4 ஸ்டாக் 5 ஸ்டாக் பட்டாஸ் லிஸ்ட்டில் சீப்பாக இருக்குது. அது அப்பப்போ காசு இருக்கிறச்சா கன்சிடர் பண்ணிக்கோங்க. கோல்டை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். அண்ட் ஃபிக்ஸட் இன்கம் செக்யூரிட்டிஸை கன்சிடர் பண்ணுங்கள். இதை பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்ஸ் வந்திருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.